நடுநடுல மானே தேனே பொன்மானே போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மான்விழியாலே தேன்மொழியாலே அப்படின்னு மான மாதிரி இருக்க மயில மாதிரி இருக்க அப்படின்ற கவிதைகளை தான் நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம். ஆனா ஒரு நதிய பெண்ணை போலவே இருக்க அப்படின்னு ஆமா ஆமா நதியே நதியே காதல் நதியே பாட்டு ஞாபகம் வருதுல்ல, ஒருவேளை அந்த பாட்டு கூட இந்த வரிகள்ல இருந்து இன்ஸ்பிரேஷனா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் கூட எனக்கு வந்தது. வாசிப்பை நேசி போன்ற முகநூல் குழுல இணைஞ்சதுனால ரெண்டு உருப்படியான விஷயங்கள் இந்த வருஷம் பண்ண முடிஞ்சது. ஒண்ணு, நெஞ்சை அள்ளும் சிலம்பு அப்படின்ற சிலப்பதிகாரத்தை படிக்க முடிஞ்சது. முழுசா இன்னும் முடிக்கல, ஆன்கோயிங்ல தான் இருக்கு. இன்னொன்னு, ஒரு நாளைக்கு ஒரு சிறுகதை அப்படின்னு புதுமை பித்தனோட சிறுகதைகளை டெய்லி படிச்சிட்டு இருக்கோம். இது ரெண்டு விஷயங்கள். சோ இந்த நதிய நதிய காதல் நதியே எங்க இருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்கும்? அந்த சிலப்பதிகாரத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்கும். அது எனக்கு காட்டின வரிகள் என்ன, அதை நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அது என்ன வரிகள் அப்படின்னு சொல்லிடுறேன். தாமரை செவ்வாய் தன்னரல் கூந்தல் பான்வாய் வண்டு நோதிரம் பாட காண்வரு குவளை கண்மலர் விழிப்ப. இது இன்னும் போகுது. பட் இதுல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நதிய பெண் மாதிரி உருவகப்படுத்திருக்காங்க. அதாவது அவளுடைய தாமரை செவ்வாய், அந்த குளம் இருக்கு இல்ல ஒரு நதியில வந்து சில பூக்கள் அது மாதிரிலாம் மலர்ந்திருக்கும்ல. சோ அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவளோட அந்த நதியோட வாய் வந்து தாமரை செவ்வாயாம். அந்த தாமரை இருக்கிறது தான், அந்த நதியில இருக்கிறது தான் அது வாயாம். அவளுடைய கூந்தல் எது அப்படின்னு இந்த இடத்துலதான் நான் விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி, அந்த நதிங்கிற பெண்ணுடைய கூந்தல் எது அப்படின்னா அந்த நதியில இருக்கிற குளுமை தரக்கூடிய வெண்மையான மணல் தான், அதுதான் அவளுடைய கூந்தலாம். அடுத்து வண்டுகள்லாம் வந்து ரீங்காரம் இடுதான். அவ தூங்கிட்டு இருக்காளாம். இது வந்து வைகறை பொழுது விளக்குற ஒரு பாடல். அவ தூங்கிட்டு இருக்காளாம், அதுல வண்டுகள்லாம் வந்து பாடுதான் அவளை எழுப்புறதுக்காக. அப்போ குவளை மலர் போன்ற அவளுடைய கண்கள், யாரோட கண்கள்? நதியோட கண்கள் திறக்குதான். இதுக்கப்புறம் இன்னும் வருது, புள்ளினங்கள் வந்து முரசு கொட்டுது, அது இது அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த இடத்துல வந்து என்ன ஆச்சரியமா இருந்தது, நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அந்த பாட்டு இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. இன்னொரு விஷயம், நம்ம யூஸ்வலா இந்த மாதிரி மானே தேனே பொன்மானே அப்படின்னு மனுஷங்களுக்கு வந்து இப்படி இருக்க, நீ அது மாதிரி இருக்க, நிலா மாதிரி இருக்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர, ஒரு நதிய உனக்கு வந்து இந்த மாதிரி வாய் இருக்கு, ஒரு பெண் மாதிரி, ஒரு நதியவே வந்து ஒரு பெண் மாதிரி உருவகப்படுத்தியிருந்தா எப்படி இருக்கும்? வாய், கண்கள், அப்புறம் வந்து அந்த கூந்தல். நான் சொன்னேன்ல, அந்த கூந்தல்ல தான் எப்படி ஒரு நதி ஓடுது அப்படின்னா அந்த தண்ணியை கூட அந்த கூந்தல் மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி அதுக்குள்ள இருக்க அந்த மணல் மாதிரி இருக்கும். அந்த மணல் ஓடுறது வந்து அந்த அதுக்குள்ள இருக்கிறது வந்து அந்த கூந்தல் மாதிரி இருக்கும். இது வந்து நான் ரொம்ப லேமா நான் எக்ஸ்பிளைன் பண்றேனோ என் மனசுல இருக்கிறத தாண்டி அப்படின்ற மாதிரி தோணினாலும் எனக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. இது வந்து ரொம்ப சின்ன டாட் தான். நாங்களே இன்னும் கொஞ்சம் தான் படிச்சிருக்கோம். இப்பதான் ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிட்டு இருக்கோம். அதுல இது வந்து ரொம்ப சின்ன டாட் தான். இது மாதிரி நிறைய வரிகள் எனக்கு வந்து சிலப்பதிகாரம் அப்படின்னாலே ஸ்கூல்ல படிச்ச ஒரு ரெண்டே ரெண்டு லைன், போருழுந்து எடுத்த ஆரையல் நெடுகொடி வாரல் என்பது போல் மலித்து கைகாட்ட, இது மட்டும் தான் எனக்கு வந்து தெரியும். பட் இப்போ நான் வந்து இந்த குழுல இணைஞ்சு படிக்க ஆரம்பிச்சதுனால, இல்லைன்னா கண்டிப்பா நான் இது படிச்சிருக்கவே மாட்டேன். இது படிக்க படிக்க தான் எனக்கு வந்து நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு பாரதியார் சரியா தான் சொல்லியிருக்காரோ அப்படின்னு தோணுது. இன்னும் நிறைய வரிகள் இருக்கு எனக்கு பிடிச்சது. ஓ, நான் பார்க்கலாம். Okay, bye.